பிதுர்தோஷம் என்பது உங்கள் ஜாதக கட்டத்தில் லக்னத்திற்கு 2ஆம் இடம் 7ஆம் இடத்தில் சூரியன் இருப்பதைத்தான் பிதுர்தோஷம் என்கிறோம். லக்னத்திற்கு 2 7, ராசிக்கு 2 7இல் சூரியன் இருந்தால் முன் ஜென்மத்தில் முன்னோர்கள் அப்பா அப்பா வழியில் தோஷங்கள், அதாவது யாராவது ஒரு பெண்ணுக்கு அல்லது ஆணுக்கு தீங்கிழைத்திருப்பார்கள். அதனால் அவர்கள் மனம் நொந்து இறந்திருக்கக்கூடும். அதனால் அவர்கள் விட்ட சாபமே உங்களுடைய ஜாதக கட்டத்தில் லக்னம் ராசிக்கு 2 7இல் சூரியன் இருந்து பிதுர் தோஷத்தை கொடுத்து விடுகிறது. பிதுர் தோஷத்தை நீக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், முதலில் அதிகாலையில் சூரிய நமஸ்காரத்தை தொடர்ந்து செய்து வர வேண்டும். தொடர்ந்து 108 நாட்கள் சூரிய வழிபாடு செய்வதால் உங்களுடைய பிதிர்தோஷம் தீரும். அதிகாலையில் குளித்து முடித்தவன் கிழக்கு பார்த்து சூரியனை நமஸ்காரம் செய்தல் மிகச்சிறந்த பரிகாரமாக இருக்கும். இந்த பிதிர்தோஷத்தினால் உண்டாகும் பலன்கள் என்னவென்றால், குடும்பத்தில் இருக்கும் பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியம், திருமணத்தடை, வருமான தடையை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். பொதுவாக களத்திர தோஷத்தை போல் பிதிர்தோஷம் திருமண வாழ்க்கையை கெடுத்து விடுகிறது. திருமணத்தை தடை செய்கிறது, தாமத திருமணத்தை உண்டு செய்கிறது. அதனால் பிதிர்தோஷத்திற்கு கண்டிப்பாக பரிகாரம் என்பது செய்து கொள்ள வேண்டும். பிதிர்தோஷம் சூரியனால் வருவதால் கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள கோவிலுக்கு, சூரியனார் கோயிலுக்கு சென்று சூரியனை வழிபடுதல் மிகவும் முக்கியமான ஒன்று. அங்கு சென்று விளக்குகள் ஏற்றி தீபம் இட்டு சூரிய பகவானை ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 6 to 7, மதியம் 1 to 2 அல்லது வார நாட்களில் சூரிய ஹோரையில் சென்று சூரியனார் கோவிலில் சூரிய பகவானை வழிபட்டு அர்ச்சனை, அபிஷேகம், விளக்கு போட்டு வழிபட்டால் உங்களுக்கான பிதிர்தோஷம் என்பது நீங்கிவிடும். ஜாதக கட்டத்தில் 2 7இல் சூரியன் இருப்பவர்கள் வாழ்க்கையை கவனித்து பார்த்தால் திருமணத்தடை, குழந்தை பாக்கிய தடை இருக்கும். அடுத்ததாக திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவியுடன் வார்த்தை மோதல்கள், வார்த்தை தகராறுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். 2இல் சூரியன் இருப்பதால் வாயை திறந்தால் கெட்ட வார்த்தை வந்துடும், இல்லைனா கோபமான வார்த்தைகள் கொப்பளிக்கும். அதனால் கணவன் மனைவிக்கு இடையில சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். எடுத்தெறிஞ்சு பேசுகிறது, முன்கோவப்படுறது, இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் இந்த சூரியன் தான் முக்கியமான காரணமாக இருக்கும். அதேபோல் ஆடி மாதத்தில் பிறந்தவர்கள், ஐப்பசி மாதத்தில் பிறந்தவர்கள், மாசி மாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த பிதுர்தோஷம் என்பது ஏற்படும். இதனால் இல்லற வாழ்க்கையும் குடும்ப பொருளாதார முன்னேற்றத்தையும் முதல் பாதி காலத்தில் கடுமையாக சந்திக்க வேண்டியிருக்கும். முதல் பாதி என்பது வாழ்கிற வயசில் வாழ்வது. அந்த வாழ்கிற வயசில் வாழ விடாது, ஏதாவது ஒரு தொல்லை இருந்துக்கிட்டே இருக்கும், குடும்பத்துக்குள்ளே இருக்கும். இல்லைன்னா இந்த பிதுர் தோஷத்தினால அப்பாவுக்கு பொருளாதார வளர்ச்சி இருக்காது. அப்பா அம்மாட்ட திட்டு வாங்கிக்கிட்டே இருப்பார். நீ எல்லாம் ஆம்பளையா, நீ எல்லாம் ஏன் சம்பாதிக்க மாட்ற, மற்ற ஆம்பளைகளெல்லாம் பாரு சம்பாதிக்கிறாங்க இல்லைன்னு தொண தொணன்னு அம்மா வந்து அப்பாவை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்பா ஊரை விட்டு ஓடிடுவார், இல்லாட்டி இறந்துருவார், இல்லைன்னா வந்து இன்னொரு பொம்பளையோட குடித்தனம் நடத்த போயிடுவார். இந்த பிதுர் தோஷத்தினால அப்பானால் வரக்கூடிய எந்த பலனையும் ஜாதகர் அனுபவிக்க முடியாது. அதனால் இந்த சூரிய தோஷத்துக்கு பிதுர் தோஷத்துக்கு அவசியம் நீங்கள் பரிகாரம் எடுத்துக்கணும். இந்த பிதுர் தோஷத்துக்கு பரிகாரம் எடுத்துக்கிட்டாவே எல்லா தோஷமும் தீர்ந்த மாதிரி தான், யோகம் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த சூரியன் நாள் பாதிக்கக்கூடிய பிதுர் தோஷத்தை நீங்கள் போக்கிக் கொள்வது உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகச்சிறந்த ஒரு முக்கியமான பரிகாரமாகும். அதேபோல் காலையில் அதிகாலையில் கும்பிட்டு சூரிய உதயத்தில் சூரியனை வணங்கி நவக்கிரக மந்திரத்தை ஓம் ஆதித்தாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்கிர சனி பயிற்ச ராகுவே கேதுவே நம என்கிற நவக்கிரக மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தி சூரியனை வழிபடுவது உங்களுக்கு தோஷங்கள் தீர்ந்து யோகத்தை கொடுக்கும். நவக்கிரக மந்திரம் ஷார்ட்ஸில் வந்து போட்டிருக்கேன், அதை நீங்கள் பார்த்து பயனடையலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரிவிங்க, உங்களோட சந்தேகங்களை போக்குறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நிறைய தகவல்கள் கிடைக்கும்.